கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தானியேலின் ஜெபம். தானியேல் 6ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். தானியேல் இந்த சட்டம் கையொப்பமிடப்பட்டதை அறிந்த பின் தன் வீட்டுக்கு சென்றார். அவர் வீட்டு மேலறையின் பலகணிகள் எருசலேமை நோக்கி திறந்திருந்தன. தமது வழக்கப்படி நாள்தோறும் 3 வேளையும் தம் கடவுளுக்கு முன்பாக முழந்தாளிலிருந்து மன்றாடி அவருக்கு நன்றி செலுத்துவார். பிரியமானவர்களே, ஜபவீரன் என்று சொல்லும் அளவுக்கு ஜபத்தில் உறுதியாயிருந்தவர்தான் தானியேல். அவரது ஜப வாழ்வை நாட்டின் சட்டத்திட்டங்களோ, கர்ஜிக்கும் சிங்கங்களின் இரைச்சலோ, மரண பயமோ தடை செய்யவில்லை. எல்லா தடைகளுக்கும் மேலாக தான் விசுவாசிக்கும் இறைவனை தானியேல் நம்பினார். எப்படிப்பட்டதான சூழ்நிலைகளுக்குள் இறைவன் தன்னை நடத்தினாலும் அதற்குள் கடந்து செல்ல தானியேல் தன்னை தயார்படுத்தி கொண்டான். சூழ்நிலைகளைக் கண்டு அவர் பயப்படவில்லை. எல்லா சூழ்நிலைகளையும் தைரியமாய் எதிர்கொண்டார். அதற்கு காரணம் அவருடைய ஜெபம். நம்முடைய ஜெப வாழ்வில் நாம் எங்கே நிற்கிறோம்? பலவிதமான போராட்டங்கள் நமக்கு வரலாம். சோதனைகளை சந்திக்கலாம். எதிர்பாராத சூழ்நிலைகளை கடந்து செல்ல நேரிடலாம். அந்த வேளையில் நமது நிலை என்ன? ஜெபத்தில் உறுதி கொண்டவர்களாக தேவ பலனோடு சூழ்நிலைகளை எதிர்கொள்கிறோமா? அல்லது சோர்வடைந்து என்ன செய்வதென்று தெரியாமல் திகைத்து நிற்கிறோமா? நம்மை நாமே சற்று ஆராய்ந்து பார்ப்போம். தானியேலோ சிங்க குகையிலே போடப்பட்டாலும் இறை வல்லமையை சற்றும் சந்தேகிக்காமல் இறைவனின் மீதுள்ள நம்பிக்கையில் உறுதியாயிருந்தார். நாள் தவறாமல் 3 வேளையும் ஜெபித்தார். அதுதான் அவருடைய வாழ்வின் ரகசியம். நாமும் தானியேலை போன்று ஜெபிப்போம். நமக்கு வரும் தடைகளை உடைப்போம். அன்பு இறைவா, நாங்களும் தானியேலை போன்று ஒவ்வொரு நாளும் ஜெப வாழ்விலே வளர எங்களுக்கு உதவி செய்யும் இறைவா. ஆமேன்.